பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை. ஆண்டவர் முன் உங்களை தாழ்த்துங்கள், அவர் உங்களை உயர்த்துவார். Be humble in the Lord's presence and he will honor you. யாக்கோபு அதிகாரம் நான்கு வசனம் பத்து. தன்னையே பெருமையாய் பேசிக்கொண்டு நான் செய்வதுதான் சரி, நான் சொல்வதுதான் சரி, பிறரை பாராட்டாமல் குறையை மட்டும் சொல்லிக்கொண்டு அவர்களை இகழ்ந்து தள்ளி பேசுவது, இது அனைத்தும் தவறு. இந்த செயல்கள் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் அருவருப்பானது. நாம் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் முன் நம்மையே தாழ்த்தி, நான் பிறரின் குறைகளை பார்க்க மாட்டேன் என்றும் அவர்களை இகழ்ந்து பேச மாட்டேன் என்றும் எந்த ஒரு செயலையும் சொல்லையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு பணிந்து இனிமேல் செய்வேன் சொல்லுவேன் என்று நாம் வாழ்ந்தோம் என்றால் நாம் நம் வாழ்வில் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வாதத்தால் உயருவோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன்.
ஓ தூய கன்னி தாயே, உம்மை நான் நேசிப்பேன். ஊழியுள்ள காலமும் நான் உம்மை நேசிப்பேன். மோட்சராக்கினி தன்னை பாக்களால் போற்றுவோம். வாக்கோடே உள்ளம் சேர வந்தனம் சாற்றுவோம். ஓ தூய கன்னி தாயே, உம்மை நான் நேசிப்பேன். ஊழியுள்ள காலமும் நான் உம்மை நேசிப்பேன். அன்னையின் மாட்சி தன்னை எல்லோர்க்கும் காட்டுவோம். மென்மேலும் அவர் பேரில் மெய்யன்பை மூட்டுவோம். ஓ தூய கன்னி தாயே, உம்மை நான் நேசிப்பேன். ஊழியுள்ள காலமும் நான் உம்மை நேசிப்பேன்.